உண்மையாக நான் மனசாட்சியாக அது கண்டிக்கிறேன். நான் அப்படி ஃபேக் நியூஸ் கொடுக்கக்கூடாது. தயவுசெஞ்சு நீங்களும் யூடியூப்பில் யாருக்காவது சொல்லுங்க இந்த பேச்சு. யாரையும் யூடியூப்பில் இந்த அனாவசியமான பேச்சு பிரச்சாரம் பண்ணாதீங்க. இயற்கைக்கு எதிராக போகாதீங்கன்னு எச்சரிக்கை கொடுத்துருக்கார் கடவுள், அவ்வளோதான். ஹைவேல ஏதாவது பெரிய வண்டிக்கு போச்சுன்னா இருபது டன்னு முப்பது டன்னு வெயிட் வண்டி மழை அதிரும், மேலே இந்த கல் கில்லு மண் எல்லாம் கீழே வருது. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இறைவன் இருக்கிறா, காப்பாற்றுவா, யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. தாராளமாக கிரிவலத்துக்கு வரலாம், தீபத்துக்கு வரலாம், செய்யலாம்.
சாமி, யூடியூப்பில் நிறையா தவறான செய்திகள் வந்துட்டுருக்கு. அதனால் தீபத்துக்கு வர்றதுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க. இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
பயமே பட வேண்டாம். யார் யாரும் என்னென்னவோ சொன்னாங்க, அதை பற்றி தலையை எடுத்துக்கூடாது. சில பேர் சொன்னாங்க நெத்தி கண்ணு திறந்துட்டா சிவான்னுட்டு. சிவா நெத்தி கண்ணு ஒன்று தெரியல. sivan நெத்தி கண்ணு தெரிஞ்சா உலகமே இருக்குமா? பஸ்மம் ஆகிடாது உலகமே. ஏன் ஒன்றும் ஆகலை, எல்லாம் இருக்கணுமே. அது தப்பு பிரச்சாரம், தவறான பிரச்சா பிரச்சாரம் அது. பயப்படாமல் எல்லா தேசத்துலேருந்தும் வரலாம். இங்கே ஏதோ சில இடத்துல அந்த தண்ணி அதிகமாகி கொஞ்சம் இதை சடலிக்க தவிர மைன இப்போ இதில் எதுவுமே ஆகலையா, நல்லாவே இருக்குதா.
மலையோரத்தில் வீடை கட்டினதுனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துச்சு.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மழை ஜோராக பெய்யாம கொஞ்சம் கொஞ்சமாக பெய்ஞ்சு நெஞ்சுக்கிட்டே இருந்ததா, அந்த ஈரத்தில் என்ன ஆச்சு, ஒரு நாள் பூரா ஜோரான மழை பெஞ்சது. அது சடலத்துக்கு க கொஞ்சம் இது அவகாசமாச்சு, அவ்வளோ தவிர மூணாவது கண்ணு தெரியல. சில சாமியார் சொன்ன மாதிரி மூணாவது கண்ணு திறந்துட்டான்னா முதுகுல யாருக்கு மூணாவது கண்ணு? இது முதுகு பக்கம் தானே ஆயிருக்குது. முக்கண்ணு கண்ணு முன்னு நெத்தியில் தான் இருக்குது, என் முதுகுல இருக்குது. இது புரிஞ்சிக்காம பேசுனா எப்படி? காரணம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டாங்க. இவங்க இயற்கையை ஏசிக்கலை. இயற்கையை ஏசிக்காதனால தான் இந்த ஆபத்து, அவ்வளோதான் தவிர எச்சரிக்கை. இயற்கைக்கு எதிராக போகாதீங்கன்னு எச்சரிக்கை கொடுத்துருக்கார் கடவுள், அவ்வளோதான். நம்ம சுபாவத்துக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அங்கே வீடுகள் கட்டுறதுக்கு இடம் கொடுத்தாங்க. யாராவது மலை மேலே வீடுகள் கட்டுறதுக்கு இடம் கொடுக்குறாங்களா? அது தவறு, கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த மலை மேலே பெய்கிற மழை தான் இந்த ஆறுங்களுக்கு இந்த ஏரிங்களுக்கு வருது.
ஏரிங்க.
நீ அதே இடைஞ்சல் போனால் என்ன ஆகுது? விவசாயம் எப்படி நடக்குது?
நமக்கு சோறு எப்படி கிடைக்கும்? நான் சோறு தயார் பண்ண முடியுமா மிஷினில்? நெல் விளைச்சல் வந்தால் தானே சோறாக்க முடியும். அதுக்கு தண்ணி இருந்தால் தானே, அதுக்கு இயற்கை நல்லா இருந்தால் தானே. நீ இயற்கையை பாழாக்கிட்டேன்னா நீ நல்லா இருக்கிறது எப்படி? இது என்ன உபதிரவம் இருக்குது? இதோட பெரிய உபதிரவம் இன்னொன்று இருக்குது. கிருஷ்ணா ஆறு, விஜயவாடா கனகதுர்கம்மா கோயில் இருக்குல்ல மலை மேலே, அந்த அம்மாவை மூக்குத்தியே தாக்குதா கிருஷ்ணா ஆறு தண்ணி. ஒரு siddhar சொல்லியிருக்காரு. ஆனால் அது அவ்வளோ தண்ணி வராது, துர்கம்மாவே கீழே வரும். அந்த மலை சடலமாகுது. இப்போவே ஹைவேல ஏதாவது பெரிய வண்டிக்கு போச்சுன்னா இருபது டன்னு முப்பது டன்னு வெயிட் வண்டி மலை அதிரும், மேலே அந்த கல் கில்லு மண் எல்லாம் கீழே வருது. ஹைவேக்கு எல்லாம் வலை போட்டு அமுக்கி வச்சுருக்காங்க. அங்கேயும் இப்படி தான் மலை முக்கால்வாசி மலை வரைக்கும் வீடுக்கு போயிருக்குது. அது ஆபத்து தான், அதை யாராலையும் தடுக்க முடியாது. அவ்வளோ தண்ணி வராது. அந்த இதை மலையே கரையுது. மலையெல்லாம் வெறும் கல் இருக்காது, கல் மண்ணு ரெண்டு சேர்த்து தான் இருக்கும். எந்த மலையாகட்டும், நம்ம திருவண்ணாமலையில் எந்த மலைக்கு போனாலும் கல்லும் மண்ணும் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கும். இப்போ ஹிமாலய பர்வதமும் அப்படி தான், கல்லும் மண்ணும் ரெண்டு சேர்ந்து தான் இருக்குது. கல் தனியாக மண் தனியாக வராது. இப்போது வெள்ளம் வந்ததுன்னா முதல்ல சேர் மண்ணு தான் வரும். அதில் கல் குண்டு எல்லாம் வரும் அடிச்சுக்குது. இப்போ திருவண்ணாமலை அன்னைக்கு வந்தது கூட முதல் சேர் தான் வந்தது. சேர் ஆன பிறகு தனியாக வருது. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இறைவன் இருக்கிறா, காப்பாற்றுவா, யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. தாராளமாக girivalam த்துக்கு வரலாம், தீபத்துக்கு வரலாம், செய்யலாம். அப்பாருக்கு அந்த வீடியோ எடுத்தவனுக்கு போய் பேசலாம், இந்த மாதிரி செய்கிறது. நம்ம ஆந்திராவிலேருந்து தமிழ்நாடுக்கு வரமாட்டாங்களா? இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணால் எப்படி? கிரிவல பாதை இருக்குது, sivan உம் இருக்கிறா, தீபமும் இருக்குது, deepam நடக்கும், தாராளமாக வரலாம், வர பயமும் படையாது. தவறு இல்லையா அது? இப்போ இந்த ஜோதியை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் காத்திருப்பாங்க. அது முந்தா நேற்று நான் வீடியோவில் பார்த்து அந்த ஆளுக்கு சொன்னேன், என்ன இப்படி செஞ்சிருக்கிறேன்னு. சரி தப்பை போச்சு சாமி, நான் இப்போவே வீடியோ கலக்கிட்டு நான் வேறு வீடியோ பண்ணுறேன் நான் சொன்னேன். வரலாம், தாராளமாக வரலாம்.
உலகம் பூரா நாடுகள் பூரா எல்லா இடத்துலேருந்தும் ஆள் வரும்போது நான் ஆந்திராவிலேருந்து ஆள் வர்றதுக்கு என்ன கஷ்டம்? முதல்ல அதை டிலீட் பண்ணிட்டு வேறு பாடு பாரு, இது நல்லது கிடையாது, தவறான பேசுறது சொன்னேன். கடைசியில் நானும் ஆந்திராக்காரன் தாயா, சிராலா டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னேன். ஐந்து சாமியன் கொடியேற்றது ஆளுங்களே வரல சாமி. மூணு நாள் பார்த்த ஆளுங்களே இல்லை. நேற்றுலேருந்து ஆள் வருது. அதுதான் யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கணுன்றது.
கண்டிப்பா.
இப்போ அந்த தர்ஷனம் பார்க்கறதுக்கு எத்தனை பேரோ காத்திருக்காங்க. ஆ போவாதீங்கோ, நடக்காதோ, அபாயம்னு சொன்னால் அது எப்படி?
கரெக்ட்.
தப்பாக நினைக்காதீங்க. இவர் ஒன்று சொன்னால் அவன் நாலாக போடுவான். உண்மைதானே?
உண்மைதான். இன்னைக்கு நல்லது சொன்னா பாக்குறவங்களோட கெட்டது சொன்னா பாக்குறவங்க தான் அதிகமா இருக்காங்க.
நேற்று கூட்டம் இருந்தது.
ம்.
அவன் ஆந்திரா வண்டிக்கு நிறையா வந்தது, கர்நாடகா வண்டிங்களும் வந்தது. நான் girivalam பா எனக்கே மனசு பேஜாராச்சு அந்த கே வார்த்தை கேட்டு.
ம், ம், ம்.
நான் இறைவன் பார்க்கறதுக்கு கூட தடையா? இன்னொரு ஃபேக் நியூஸ் வந்தது, திருமலா ஒரு மாதத்துக்கு கோயில் மூடுவாங்க, தரிசனம் இருக்காதுன்னு யூடியூப்பில் வந்திருக்கு. தவறு இல்லை. இந்த மாதிரி ஃபேக் நியூஸுங்க யூடியூப்பில் நிறையா போடுவாங்க. உண்மையாக நான் மனசாட்சியாக அது கண்டிக்கிறேன். நான் அப்படி ஃபேக் நியூஸ் கொடுக்கக்கூடாது. தயவுசெஞ்சு நீங்களும் யூடியூப்பில் யாருக்காவது சொல்லுங்க இந்த பேச்சு. யாரையும் யூடியூப்பில் இந்த அனாவசியமான பேச்சு பிரச்சாரம் பண்ணாதீங்க. தயவுசெஞ்சு நீங்கள் அதை செய்யுங்க.
கண்டிப்பா. ரொம்ப நமசிவாய். நன்றி சாமி.
நம சிவாய.